சொல்வது ஏதொன்றும் தேடியேன். நாடி வந்த சோழியும் நாளும் கழிந்தது. ஆடிய ஆட்டம் அனைத்தும் முடிந்தது. தேடியனை அழைத்து உந்தன் திருவடியில் சேர்ப்பாய் குருவே. சும்மா இருந்து சோம்பேறி ஆகாமல் அம்மா நீ தேவி என்று அழுது பிச்சை கேட்டால் தேவி மனமிறங்கி சொல்வாளே உள்கருத்து. பாவியின் பாவின் பிறப்பை போக்க அதுவே மாமருந்து. நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அதை கூத்தாடி கூத்தாடி போட்டொடி தாண்டி. கருத்து: தாயின் கருவில் பத்து மாதம் தவமிருந்து வெளிவந்த உடலை கூத்தாடி கூத்தாடி போட்டொடித்தான் புல்படும் என்று இந்த சித்தர் பாடுகின்றார். நான் ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் உன் அருள்வடிவே இறைவா. நான் ஆடுகின்ற நாட்டமெல்லாம் உன் திருவடியே. என்னை காப்பதுவும் ஈர்ப்பதுவும் உன் செயலே. சிவன் வாழும் ஆலயமே தெரிச்சிக்க ஜீவன் முக்தி சிதம்பரமே. நாளும் பொழுது நாடுங்கள் நம்மை நாமே. ஆறாம் அறிவு தெய்வம் என கண்டேன். ஆழமெல்லாம் தங்கும் எம் ஆண்டவனே ஆண்டு கொள்வாய் என்னை. பட்டினியில் கிடந்தால் தெரியும் பசியின் அருமை. கட்டிலில் படுத்தால் தெரியும் நோயின் சிறுமை. நண்டுக்கு நீந்தினால் தெரியும் நீரின் குளுமை. நண்டுக்கு சுட்டால் தெரியும் நெருப்பின் கொடுமை. பாட்டை படிப்பார் பொருள் அறியார். பட்டை அடிப்பார் நிலை புரியார். தெள்ளத் தெளிய எடுத்துரைப்பார் தேகத்துள் தேகியை தெரியாமல் திகைப்பாரே. எருக்கலை பூத்தாலும் மணப்பதில்லை. எட்டி பழுத்தாலும் சுவைப்பதில்லை. ஏட்டை படித்தாலும் புரிவதில்லை. என்னை மறந்தாலும் தெரிவதில்லை. இதற்கு என்ன செய்வாய்? ஒன்றை நம்பு ஒன்றை நம்பாதே. கண்டதை நம்பு கேட்டதை நம்பாதே. கண்டதே காட்சியாம் கொண்டதே கோலமாம். கல்சிலை எல்லாம் கடவுள் என கருதாதே. அற்ப வாழ்வை நம்பி ஆனந்தம் கொள்ளாதே. சொற்பன கோட்டை கட்டி துயரப்படாரே. சுற்றமும் நட்பும் சொந்த பந்தமும் சோத்து கூட்டம். அற்பமாய தோற்றமும் அழிபொருள் எனக்கொள். ஆடியில் பிடித்த அழுக்கு ஆடியில் பிடித்த அழுக்கை போக்க சோப்பு வேண்டும். பாண்டத்தில் பிடித்த அழுக்கை போக்க பல கருவி வேண்டும். உடம்பில் பிடித்த அழுக்கை போக்க தண்ணீர் வேண்டும். உள்ளத்துள் இருக்கும் இருளை போக்க மெய்யறிவே போதும். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே வெளியின் பொழுக மெத்திய மாந்தரும் வீதி மட்டே. விம்மி விம்மி கைதலம் மேல் வைத்தாலும் மாந்தரும் சுடுகாடு மட்டே. பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே. நீட்டை புனிந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே. மாற்றி பிறக்க வகை அறிந்தா இல்லை மாமறை நூல். ஏற்றி கிடக்கும் ஏழு கோடி மந்திரம் என்ன என்ன கண்டாய்? மாற்றி ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே.
சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம். சகல உயிர் ஜீவனுக்கு அதுதான் ஆச்சு. புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியர்கள். பூதல பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு. பக்தியினால் மனமடங்கி நிலையில் நிற்பர். பாலிலே மனத்தை விடார் பரமஞானி. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம் தானே.
Jayaram V K M S.